அன்புக்குரியவர்களே, இன்றைய உலகில் திரு அவை என்ற ஏட்டின் எண் பதினைந்தினை இன்று பார்க்கப் போகிறோம். இதன் தலைப்பு புத்தியில் மாண்பு, உண்மை, ஞானம். இறைவன் தான் படைத்த படைப்பின் உச்சமான மனிதனுக்கு மிகப்பெரிய கொடையாக பகுத்தறியும் திறனை கொடுத்துள்ளார். நன்மை தீமை இவற்றை வேறுபடுத்தி அறியும் அறிவுதான் அது. இறை அறிவின் ஒளியில் பங்கு பெறும் மனிதர் தம் புத்தியாலும் அறிவு திறமையாலும் செய்முறை அறிவியல்களாலும் தொழில்நுட்ப துறைகளிலும் அறிவு வளத்துறைகளில் உண்மையாகவே முன்னேறியுள்ளனர். உண்மைகளை கண்டறிந்து பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு பருப்பொருளான உலகினை ஆய்ந்து அறிந்து அதில் வெற்றியும் பெற்றுள்ளான். தம் அறிவால் உலகை கடந்து விட்டதாக உணர்கின்றனர் மனிதர். ஆனால் மனிதர் விளைவிக்கும் பாவத்தின் விளைவாக மனிதரின் அறிவு ஓரளவு மங்கி போனதை அவர் உணர்வதில்லை. அனைவரையும் அன்பு செய்ய வேண்டிய மனிதன் தனது அறிவால் உலகை அடக்க நினைத்து தன் மாண்பை இழந்து போகின்றான். மாண்பை இழக்கையில் பயங்கரவாதம், போர் அதிகாரம் இவற்றின் மூலம் அவன் உலகை அழிப்பதில் வியப்பொன்றுமில்லை. இறைவன் தன் சாயலாக படைத்த மனிதனுக்கு கொடுத்திருக்கும் புத்தியும் அறிவும் அவருடைய சாயலாகத்தானே இருக்க முடியும். இப்படி இருந்தால் மனிதன் இறைவனின் திட்டத்தை அறிய முடியும் தானே. இதுவே ஞானம். ஞானத்தால் ஊட்டம் பெறும் மனிதர்கள் காணக்கூடியவற்றில் நின்று காணக்கூடாதவற்றிற்கு அழைத்து செல்லப்படுகின்றனர். இந்த ஞானம் மனிதர் புதிதாக கண்டுபிடிப்பதை அதிக மனித மாண்பு வாய்ந்ததாக மாற்ற இக்காலத்திற்கு அதிகம் தேவை. இந்த ஞானமே அவனை மனித பண்புள்ளவனாக மாண்புள்ளவனாக மாற்றுகின்றது. அருள்நெறி செல்வமே அகிலத்தில் அமைதிக்கான அடிநாதம் என்பதை மனிதன் ஞானத்தால் உணர வேண்டும். இந்த இறை ஞானத்தால், அறிவை கடந்த அன்பால் இந்த உலகை ஆண்டிட முடியும். நன்றி.